சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு அதிரடி ராக்கெட் தாக்குதல், பற்றி எரியும் மத்திய கிழக்கு, பின்னணியில் அமெரிக்கா, பகீர் கிளப்பும் ஈரான், சிரியா, லெபனான், இஸ்ரேல் கடல் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட அமெரிக்க உளவு விமானம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். லெபனான் நாட்டிலிருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு அதிரடி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. இருபதுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவியது. எனினும் ராக்கெட்டுகளில் ஐந்து மட்டுமே இஸ்ரேலுக்குள் புகுந்தன. யாருக்கும் பாதிப்பு ஏற்பட்ட தகவல் இல்லை என இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது. இஸ்ரேல் அதிரடி தாக்குதலில் அடுத்தடுத்து பலர் கொலை செய்யப்பட்டனர். ஹமாஸ் அமைப்பின் தலைவரான ஸ்மைல் ஹனியே கொல்லப்பட்டார். ஈரான் நாட்டில் இருந்த ஹமாஸ் தலைவர் ஸ்மைல் ஹனியே படுகொலை செய்யப்பட்டுள்ளது சர்வதேச அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்து ஹிஸ்புல்லா அமைப்பின் தளபதி புவாத் சுகர் என்பவரை இஸ்ரேல் தாக்கி படுகொலை செய்தது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் பதற்றம் தொற்றிக்கொண்டது. இதன் தொடர்ச்சியாக ஈரான் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலை நடத்தும்படி தன்னுடைய படைகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதனால் மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றம் தொடர்கிறது. இதற்கிடையே இந்த ஹனியே படுகொலைக்கு பின்னணியில் அமெரிக்கா இருப்பதாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் ஈரான் சூளுரைத்துள்ளது. அதாவது இவ்வளவு பெரிய தாக்குதலை அமெரிக்காவுக்கு தெரியாமல் அல்லது அமெரிக்காவின் ஒப்புதல் இல்லாமல் இஸ்ரேலால் நடத்தியிருக்க முடியாது என்பதே ஈரானின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதற்கிடையே இந்த விவகாரம் குறித்து அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், இந்த சம்பவம் குறித்து எங்களுக்கு முன்கூட்டியே தெரியாது. இதற்கும் அமெரிக்காவுக்கும் எந்தவொரு தொடர்பும் இல்லை. இந்த தாக்குதல் மூலம் இஸ்ரேல் உலகிற்கு என்ன சொல்ல வருகிறது என எனக்கு தெரியாது. ஆனால் போர் நிறுத்தம் கட்டாயம் தேவைப்படுகிறது. அதன் முக்கியத்துவத்தை நான் உங்களுக்கு சொல்ல முடியும். காசா மட்டுமின்றி வடக்கு லெபனான் ஹிஸ்புல்லாவாக இருந்தாலும் சரி, செங்கடலில் ஹவுதிகளாக இருந்தாலும் சரி, மோதல் வராமல் இருக்க எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்து வருகிறோம். ஈரான், சிரியா, ஈராக் என எல்லா நாடுகளிலும் அதையே தான் செய்து வருகிறோம். மீண்டும் போர் அல்லது பதற்றம் ஏற்படாது என்பதை உறுதி செய்ய போர் நிறுத்தம் தேவை என்று அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் அமெரிக்காவின் இந்த விளக்கத்தை ஏற்க ஈரான் மறுக்கிறது. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் மரணத்திற்கு அமெரிக்காவை குற்றம் சாட்டிய ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரான் தூதர், அமெரிக்காவின் ஒப்புதல் மற்றும் உளவுத்துறை ஆதரவு இல்லாமல் இதுபோன்ற ஒரு தாக்குதலை இஸ்ரேலால் நடத்தியிருக்க முடியாது என்றார். இந்நிலையில் ஹனியேவின் மரணத்திற்கு பழிவாங்கப் போவதாக ஈரான் கூறியுள்ளது. பதற்றத்தை குறைக்க அமெரிக்கா வேண்டுகோள் விடுத்துள்ளதுடன் பதிலடி கொடுக்க வேண்டாம் என ஈரான் மீது அழுத்தத்தை அதிகரித்துள்ளது. ஹனியேவின் மரணத்தை அடுத்து மத்திய கிழக்கில் பதற்றம் நிலவுகிறது. எனவே இது தொடர்பாக இஸ்ரேல், பலஸ்தீனம் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளின் ஊடகங்களில் பல வகையான எதிர்வினைகள் காணப்படுகின்றன. ஐக்கிய நாடுகள் சபையின் தலைவர் அன்டோனியோ குட்டரெஸ் பொதுமக்கள் மீது பேரழிவு ஏற்படுத்தும் வகையில் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கையும் விளிம்பிற்கு தள்ளக்கூடிய எந்தவொரு நடவடிக்கையையும் அவசரமாக தடுக்க ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலன் குன்றுகள், பெய்ரூட் மற்றும் தெஹ்ரான் ஆகியவற்றில் சமீபத்திய தாக்குதல்கள் ஒரு ஆபத்தான விரிவாக்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன என அவர் தெரிவித்துள்ளார். அனைவராலும் அதிகபட்ச கட்டுப்பாட்டிற்கு நான் தொடர்ந்து அழைப்பு விடுத்துள்ளேன். எவ்வாறாயினும் இந்த மிக முக்கியமான நேரத்தில் கட்டுப்பாடு மட்டும் போதாது என்பது பெருகிய முறையில் தெளிவாகிறது. அனைவருக்கும் நீண்டகால அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையின் நலனுக்காக பிராந்திய விரிவாக்கத்தை நோக்கி தீவிரமாக செயல்படுமாறு அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று குட்டரஸ் தெரிவித்துள்ளார். அதை அடைவதற்கான ஒரே வழி விரிவான ராஜதந்திர நடவடிக்கைகளை முன்னெடுப்பதன் மூலம் என்று அவர் மேலும் கூறியுள்ளார். அமெரிக்க உளவு விமானம் சிரியா, லெபனான், இஸ்ரேல் கடல் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பெய்ரூட் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் மற்றும் தெஹ்ரானில் ஹமாஸ் தலைவர் ஹனியே படுகொலை செய்யப்பட்ட பின்னர் பிராந்தியத்தில் பதட்டங்களை அதிகரித்த நிலையில் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக சிரியா, லெபனான் மற்றும் இஸ்ரேல் கடற்கரைகளில் அமெரிக்க கடற்படை உளவு விமானம் பறந்ததை விமான கண்காணிப்பு சேவை பிளைட் ரேடார் டுவெண்டி ஃபோர் ஆவணப்படுத்தியுள்ளது. அல் ஜசீராவின் உண்மை சரிபார்ப்பு நிறுவனமான சனத் மூலம் சரிபார்க்கப்பட்ட வழி செலுத்துதல் தரவு கிரேக்க தீவான கிரீட்டில் உள்ள சானியா விமான நிலையத்திலிருந்து சுமார் பத்து மணியளவில் E P three Aries two Orion வந்தடைந்ததை காட்டியுள்ளது. குறித்த அமெரிக்கா விமானமானது தந்திரோபாய நுண்ணறிவை சேகரித்து தளபதிகளுக்கு உடனடியாக வழங்கக்கூடிய திறன் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனி அரசுக்கு சொந்தமான தேசிய விமான சேவை நிறுவனமான லுஃப்தான்சா குழுமம் டெல் அவிவ் மற்றும் அங்கிருந்து வரும் அனைத்து பயணிகள் மற்றும் சரக்கு விமானங்களையும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் திகதி வரை உடனடியாக ரத்து செய்துள்ளது என்று ஜெர்மன் விமான நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இதற்கு காரணம் பிராந்தியத்தின் தற்போதைய வளர்ச்சியே என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை பிரான்ஸ் தனது குடிமக்களுக்கு இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதிக்கு இராணுவ தீவிரம் ஏற்படும் அபாயங்களுக்கு மத்தியில் பயணம் செய்வதற்கு எதிராக எச்சரித்துள்ளது. மத்திய கிழக்கில் இராணுவ அதிகரிப்பின் அபாயங்கள் காரணமாக குடிமக்கள் கண்டிப்பாக அறிவுறுத்தப்படுகிறார்கள். இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனிய பிரதேசங்களுக்கு பயணம் செய்வதற்கு எதிராக பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சகம் அதன் இணையதளத்தில் கூறியது அனடோலுவின் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. காசாவில் உள்ள ஷெயா என்ற இடத்தில் செயல்பட்டு வந்த பள்ளி மீது இஸ்ரேல் படையினர் நேற்று தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் அந்த பள்ளியில் தஞ்சம் புகுந்திருந்த பலஸ்தீனியர்கள் பதினைந்து பேர் பலியாகினார்கள், இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளார்கள். காசா முனையின் பல்வேறு பகுதிகளிலும் போர் தொடர்ந்து வருகிறது. இந்த சூழலில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் பற்றி இஸ்ரேல் ராணுவம் கூறும்போது அந்த பள்ளியின் வளாகத்திற்குள் செயல்பட்டு வந்த ஹமாஸ் அமைப்பினரை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. ஹமாஸ் தளபதிகள் மற்றும் அந்த அமைப்பினரின் பதுங்கு குழியாக அந்த பள்ளி பயன்படுத்தப்பட்டு வந்தது என இஸ்ரேல் கூறியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு முன்பு பொதுமக்களுக்கு தீங்கு ஏற்படுத்தும் ஆபத்துக்களை குறைப்பதற்கான பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. கண்காணிப்பு மற்றும் கூடுதல் உளவு விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டன என இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் பயன்படுத்தும் உள்கட்டமைப்பு பகுதியில் ஹமாஸ் அமைப்பு உள்நோக்கத்துடன் செயல்படுகிறது என இஸ்ரேல் கூறியுள்ளது. எனினும் மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகள் போன்ற இடங்களை இராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தவில்லை என ஹமாஸ் அமைப்பு கூறியுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.